குருவே சரணம் சரணம்.
3 வருடமாக நன்றாக தூங்கி எழுந்தாலும் சோர்வாகவே இருக்கிறது. சடோரியில் இது சரியாகுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கீங்க. இந்த மாதிரி தூக்க பிரச்சனை நிறைய சரியாக இருக்குது சடோரியில். ஏன்னு சொல்கிறேன் கேளுங்களேன். ஸ்லீப் ஆப்னியா அப்படின்னு சொல்லுவாங்க இதை. அதாவது நல்லா தூங்குன மாதிரி 8 மணி நேரம் 10 மணி நேரம் தூங்குவேன். தூக்கத்தில் எனக்கு மூச்சு திணறல் இருக்கும். சரியாக மூச்சு வந்து உள்ளே போய் வெளியில் வராது. குரட்டையும் ஒரு சில நேரங்களில் வரலாம். 7 மணி நேரம் 6 மணி நேரம் 8 மணி நேரம் தூங்கி எழுந்தாலும் கூட எழுந்தோடனே சோர்வாகவே இருக்கும், தூங்குன மாதிரியே இருக்காது, படுத்துக்கலாமானே இருக்கும். இதுக்கு ரெண்டே விஷயம் நீங்கள் செஞ்சீங்கன்னா போதும், சரியாயிடும். மனதில் அளவுக்கு அதிகமான டிப்ரெஷன், மன அழுத்தங்கள் இருந்தால்தான் சோர்வு உருவாகும். இந்த சோர்வு நல்லா தூங்கினா கூட எழுந்தோடனே சோர்வு இருக்குன்னா நமக்கு மன அழுத்தம் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். இந்த மன அழுத்தத்தை எடுக்கிறதுக்கான ஒரு பயிற்சி தான் நம்ம satori. சடோரியில் என்ன பண்ணுறாங்க, எமோஷனல் டேட்டாஸ் தான் வெளியெடுக்கிறாங்க. எமோஷனல் டேட்டா வெளியெடுக்கிறதுனால இந்த பிரச்சனை சரியாயிருது. கூடவே நீங்கள் ரெண்டு செய்யலாம். எக்ஸசைஸ் பண்ணணும் கம்பல்சரி. வேறு ஒரு மாதிரி டெய்லி 1 ஹவராவது ஏதோ ஒரு எக்ஸசைஸ், yoga வோ வாக்கிங்கோ ஜாக்கிங்கோ ஏதோ ஒன்று பண்ணுங்கள். வேறு வெளியே எடுக்கணும். நீங்கள் காட்டில் கூட வேலை செய்யலாம், உங்களுக்கு இருக்கிற சூழலை பொறுத்து செய்யுங்க. அடுத்து ஏசியில் இருக்கக்கூடாது. ரெண்டே ரெண்டு தான். ஏசியில் இருக்காதிங்க, வேறு ஒரு மாதிரி எக்ஸசைஸ் பண்ணுங்கள், இது சரியாயிடும். satori வந்தீங்கனாலும் இது சரியாயிடும். நன்றிங்க ஐயா.
என்ன புண்ணியம் செய்தேனோ.